நேரடியாக பார்க்க விரும்புகிறாக்கள் வந்து பாருங்க. உள்ளுக்கு போய் காட்டிடாது, உள்ளுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தடை.
நல்லா போட்டு அடிச்சு.
லைவ் போய் கொண்டிருக்கு. 5 நிமிஷம் போட்டுவிடுவார். சரியா குளிருது. ஆனால் ஒரு தடவையும் காண இல்லை. சரியான ஐஸா இருக்குது. கடையில் விற்கிற இந்த கோயிலுக்கு உள்ள சாமான்களையும் காட்டுவோம். மயில இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலுக்கு வர ஆட்கள் இதில் வந்து விற்கிற மாதாக்கள், மெழுகுதிரி எல்லாம் நார்மலாக வந்து வாங்குவார்கள். பாருங்க, எங்கள்கிட்ட நிறைய இருக்குது. வீட்டை வாங்கி வாங்கி உங்களுக்கு இதில் வந்து அப்படியே காட்டுறேன். கோயில் நிறைய நீளமான கோயில். அப்படியே காட்டிட்டு வரட்டா? நேராக பார்க்குற ஆட்களுக்கு சந்தர்ப்பம் வாங்கோ.
நாங்கள் இந்த கோயிலுக்கு ஒவ்வொரு வருஷம் வருவோம். சில நேரம் பயமாக இருக்கும், போக வரையிலாமல் போகுதோண்டு. ஆனால் எப்படியாவது ஒரு டைம் எடுத்து வருஷ கடைசியிலையாவது வந்துடுவோம். வந்து எழுதுங்கோ, பார்க்குறாக்கள் வாங்கோ. நான் 2 நிமிஷம் நிற்பேன். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கோயிலில் உங்களுக்கு நேரடியாக வேண்டிக் கொள்ளுங்க கடவுளை. கெட்டதை தரும் கருத்த மாதா. சரியான குளிர், -2ல் இருக்குது குளிர், 2 3ல் நிற்கிது குளிர். பாருங்க, இங்க பக்கத்தில் இருக்கிற எல்லா இடமும் வந்து சரியான ஸ்னோ. அப்படியே உங்களுக்கு இதையும் சுற்றி காட்டுறேன். அப்படியே பாருங்க ஸ்னோவை. இதுதான் கருத்த மாதா ஆலயம். நன்றி வந்து கலந்து கொண்டவர்களுக்கு.